அவாய்ட் பண்ணணுமா?
நான் வெஜிடேரியன் சாப்பிடலாமான்னு கேக்குறீங்க.
நான் வெஜிடேரியன் கேட்கல, நான் கேட்ட அந்த கொஞ்சம் கண்டிஷனல் ஒரு இது இருக்கு. கடல் தீரத்துல ஒரு ஒரு பரம்பரை பரம்பரையா மீன் பிடிச்சு சாப்பிடுற ஒரு வாரிசு, ஒரு ஆளு. அந்த ஆளு வந்து இந்த ரேக்கியில் இன்ட்ரெஸ்ட் ஆகி ரேக்கு சாப்பாடுல இருந்த அந்த மீன் தள்ளி வைக்கணுமா? மீன் சாப்பிட்டு.
நல்ல கேள்வி. ரெய்க்கியை கத்துக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய உணவே மீன் தான். கடற்கரை வாசி, மீன் பிடிக்கிற மீனவன், என்னுடைய மேஜர் சாப்பாடே மீன் தான். நான் ரேக்கியை கத்துக்கிட்டு மீனை சாப்பிடலாமா? மீன் சாப்பிட்டா ஒன்றும் தப்பில்லையா? ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். நான் வந்து ஆரம்பத்துல என்னுடைய மச்சான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே சன்னியாசி ஆயிட்டாரு. அவரை பார்க்கறதுக்கு தேர்ட்டி இயர்ஸ் பேக் போயிருந்தோம். முதல் முறையாக பேலூர் மடத்துக்கு போயிருந்தோம். பேலூர் மடத்துல மீன் போடுறது இல்லை, ஜெயராம் பாட்டி. இந்த ஜெயராம் பாட்டிங்கிறது சாரதா அம்மா பிறந்த ஊர். அங்க ஒரு மடம் இருக்கு, அங்க போயிருந்தோம். அங்க ராத்திரி உணவு பரிமாறினாங்க. சரி, எல்லாத்தையும் போட்டாங்க. நாங்களும் பார்த்தோம். ஏதோ செவப்பா இலையில வந்து விழுந்தது. எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கு போட்டு அழுத்தினேன், கையில முள்ளு குத்திருச்சு. என்னடா அது முள்ளு குத்துது, சரியா பண்ணலையோ இவங்க. நான் என்ன நினைச்சேன், உருளைக்கிழங்குன்னு நினைச்சுக்கிட்டு போட்டு கையை விட்டேன். அது முள்ளு குத்திருச்சு, ரத்தம் வந்துருச்சு கையில. சரி, என் பக்கத்துல என் மச்சான் ஒருத்தன் இருந்தான், சின்னவன். ஐயையோ மாமா, இது மீன் மாதிரி தெரியுதே, மீனை தொட்டுட்டீங்களே நீங்க அப்படின்னா. நமக்கும் நான் வெஜிடேரியனுக்கும் ரொம்ப தூரம். நாங்க எல்லாருமே ஒட்டுக்கா எந்திரிச்சிட்டோம். ஒரு எட்டு பேர் போயிருந்தோம், எந்திரிச்சிட்டோம் சாப்பாடு சாப்பிடல இருந்து. கடைசியில அவங்க சொன்னாங்க, இங்க மீன் வந்து சாரதா அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான உணவு, அதனால இங்க வர்றவங்களுக்கு நாங்க மீனை பரிமாறுவோம். மீன் இல்லாம ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாப்பாடு பூர்த்தி ஆகாதாம். வெஸ்ட் பெங்கால்ல மீன் வெஜிடேரியன் ஃபுட். பிராமின்ஸ் எல்லாருமே மீனை சாப்பிடுறாங்க.
நான் வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. ராமர் எந்த குலத்தை சேர்ந்தவர்? சத்திரிய குலத்தை சேர்ந்தவர். சத்திரியர்கள் எல்லோருமே நான் வெஜிடேரியன். கிருஷ்ணா யாதவ குலத்தை சேர்ந்தவர், நான் வெஜிடேரியன். எப்படி கடவுளாகலாம்? என்கிட்ட கேள்வி ஒருத்தர் கேட்டார், நீங்க கேட்ட மாதிரி நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, நீங்க கடவுளா சொல்ற கிருஷ்ணன் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டிருக்கான், ராமன் சாப்பிட்டிருக்கான், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாப்பிட்டிருக்காரு, சுவாமி விவேகானந்தர் குக்கா அடிக்கிறாரு, பீடி அடிக்கிறாரு, எல்லாமே பண்றாரு, எப்படி நியாயம்னு கேள்வி. சரியான கேள்விதான் கேட்டான். உன்னத மட்டத்தை அடைந்தவர்கள், பரிபூர்ணமான பவித்திரத்தை அடைந்தவர்கள், கடவுள் நிலையை தொட்டவர்கள் எதுவுமே ஒண்ணுமே ஒண்ணும் பண்ணாது. ஆனா நாம சாதாரண மனுஷனா இருக்கிறதுக்கே யோகிதை இல்லை. கடவுள் நிலைக்கு நாம போகணும்னு பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கோம். நீ சாப்பிடுறது விடுறது அப்புறமா. ஒரு நிலையை அடையணும்னா கண்டிஷன் தேவை. அந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணி அந்த கண்டிஷனை அடைந்து விட்டால் நீ என்ன பண்ணாலும் ஒரு தொந்தரவு இல்லை. அதை அடையும் வரையில் நிஷித்தம். அப்படின்னா சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, சாப்பிடலாம். ஆனா நீ பக்குவப்படணும். பக்குவப்படுவதற்காக போடப்பட்ட கண்டிஷன். நான் வெஜிடேரியனை சாப்பிட்டா மனசு பக்குவப்படாது. சரி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் பக்கத்துல சாரதா தேவி படுத்திருப்பாங்க, உடம்புல பிளவுஸே போட்டிருக்க மாட்டாங்க. இளமை ததும்பும், பார்த்தாவே எல்லாருக்கும் டெம்ட் ஆகும். அந்த மாதிரி பொம்பளை பக்கத்துல படுத்துக்கிட்டு இந்த ஆள் குழந்தை படுத்த மாதிரி படுத்திருப்பாரு. எப்படி சாத்தியம்? அந்த நிலையை தொட்டுட்டார். எட்டாவது ஒன்பதாவது வயசுலயே அவருக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர் தலையில கையை வச்ச உடனே அவர் பவித்ரா ஆயிட்டார். அந்த மாதிரி கடவுளாக்கப்பட்டவர்கள், கடவுள் தன்மையை அடைந்தவர்கள், அவங்க என்ன பண்ணாலும் தகும். ஆனா அந்த நிலைக்கு நாம போறதுக்கு நமக்கு அருகதை இல்லை. அந்த அருகதையை பெற வேண்டும் என்றால் அந்த புனிதமான அந்த நெறிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணணும். நீங்க சொன்ன மாதிரி அந்த மீனவன் ரேக்கியை பிராக்டிஸ் பண்ணணும்னா அட்லீஸ்ட் அந்த ரேக்கி பிராக்டிஸ் பண்ற நாளாவது அந்த மீனை ஒதுக்கி வைக்கணும்.
என்ன தினமுமா நான் ரேக்கி கொடுக்க போறேன்? யாருக்கோ எப்ப தேவையோ, யார் என்ன நாடி வர்றாங்க, அன்னைக்கு என்னுடைய மனதையும் உடலையும் நான் பரிசுத்தமாக பார்த்து கொண்டு விட்டால், இப்ப கூட பாருங்க, பண்டிகை நாள்ல சாப்பிட மாட்டாங்க நான் வெஜிடேரியன். பண்டிகை முடிஞ்ச அடுத்த நாள்ல சாப்பிடுவாங்க. அதனால எது பவித்திரம் அப்படின்னு நினைக்கிறோம், அன்னைக்கு ஒரு நாள் நம்ம உண உணவு பவித்திரமான உணவை சாப்பிட்டு மனதை பவித்திரமா வச்சுக்கிட்டா எனர்ஜி பவித்திரமா இருக்கும். உங்க கேள்விக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இனி கொஞ்சம் ஸ்பெசிபிக்கா நான் சொல்றேன். இப்போ நானே என்னையும் அப்சர்வ் பண்ணப்போ சிக்கனும் இதெல்லாம் சாப்பிட்டு இருந்தது ஒரு நாள் வரைக்கும்.